Cuddalore மாவட்டம் புவனகிரியில் தொடர் மழையால் ஆங்கிலேயர் காலத்து விருந்தினர் மாளிகை இடிந்து விழுந்தது. புவனகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர் மழை பெய்து வந்த நிலையில் நூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமையான விருந்தினர் மாளிகை இடிந்து விழுந்தது. தற்போது இந்த கட்டிடம் பயன்பாட்டில் இல்லாததால் உயிரிழப்பு தவிர்க்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே தொடர் மழை காரணமாக தரைப்பாலத்திற்கு மேல் மழைநீர் செல்வதால் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. அம்மனம்பாக்கம் கிராமம் அருகே தரைப்பாலத்திற்கு மூன்று அடிக்கு மேல் மழை வெள்ளம் செல்வதால் வெளியம்பாக்கம், குறிப்பேடு, எலப்பாக்கம், மணிமங்கலம், பசுவந்தாங்கல் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அவசர தேவைக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து மேம்பாலம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காவல்துறையின் முக்கியமான அறிவிப்பு, பொதுமக்கள் யாரும் இந்த அம்மனம்பாக்கம் தரைப்பாலம் ஓடையில் இறங்கி குறுக்கே வர வேண்டாம் என்று காவல்துறை வேண்டுகோள் விடுக்கிறது.
வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அருகே தரைப்பாலம் உடைந்ததால் பொதுமக்கள் எட்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்கின்றனர். குருவராஜபாளையத்தில் இருந்து பாலப்பாடி செல்லும் வழியில் உள்ள உத்தரக்காவேரி ஆற்றில் மேம்பால கட்டுமான பணி நடைபெற்று வருவதால் தற்காலிக தரைப்பாலம் அமைக்கப்பட்டது. கடந்த ஓராண்டில் சுமார் ஐந்து முறை உடைந்து சீரமைக்கப்பட்ட இந்த தரைப்பாலம் தற்போது பெய்து வரும் தொடர் மழையால் காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இதனால் பாலப்பாடி மற்றும் ஆர்ஜாதி ஆகிய கிராமங்களுக்கு செல்லும் மக்கள் தற்போது எட்டு கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு தங்கள் ஊரை சென்றடைகின்றனர். உத்திரக்காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து உயர்ந்து வருவதால் அவ்வழியாக செல்ல பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.